Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. இந்திய ஆதார் ஆணையம் ஆதார் கார்டு சம்பந்தமான ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்னங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய ஆதார் ஆணையம் யாரெல்லாம் ஆதார் கார்டு எடுத்து கடந்த 10 வருஷமாக எந்த விதமான கரெக்ஷனோ இல்லை அப்டேட்டோ பண்ணாதவங்க தங்களுடைய ஆதார் கார்டில் உள்ள டேட்டாவை அப்டேட் பண்ணணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த அப்டேஷனுக்காக அட்ரஸ் ப்ரூஃப், ஐடென்டிட்டி ப்ரூஃபை ஆன்லைனில் நீங்கள் அப்லோட் பண்ணணும். இந்த அப்டேஷனுக்காக எந்த விதமான கட்டணமும் வசூலிக்க மாட்டாங்க. இந்த டாக்குமெண்ட் அப்டேஷனை டிசம்பர் 14, 2023 வரைக்கும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. இந்த டேட்டை இப்போ அடுத்த 3 மாதத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது மார்ச் 14, 2024 வரைக்கும் உங்களுடைய ஆதார் அப்டேஷனை நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், அதாவது இலவசமாக பண்ணிக்கலாம். ஸோ ஆதார் கார்டை எடுத்து கடந்த 10 வருஷமாக எந்த விதமான கரெக்ஷனோ இல்லை அப்டேட்டோ பண்ணாதவங்க தங்களுடைய டாக்குமெண்ட்ஸை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் மார்ச் 14, 2023 வரைக்கும் ஆன்லைனில் அப்டேட் பண்ணிக்கலாம். மை ஆதார் பேஜில் உங்களுடைய ஆதார் நம்பரை என்டர் பண்ணி லாகின் பண்ணீங்க அப்படின்னா ஹோம் பேஜில் டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க document update. The service is free of cost till 14/3/2024, அதாவது மார்ச் 14, 2024 வரைக்கும் இந்த டாக்குமெண்ட் அப்டேஷனை இலவசமாக நீங்கள் பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணுறதுக்காக இந்த ஏரோ பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். This service is free of cost till 14/3/2024. அடுத்து இதில் நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே டாக்குமெண்ட் அப்டேட்கான ப்ராசஸ் கொடுத்துருப்பாங்க. அடுத்து இதில் நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே உங்களுடைய ஆதார் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. Please verify your demographic details. First உங்களுடைய நேம், அடுத்து gender, date of birth, address இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. எல்லா டீட்டெயில்ஸையும் வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் I verify that the above details are correct இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே next guidelines for uploading documents page open ஆகும். Document size should be less than 2 MB. அதாவது நீங்கள் அப்லோட் பண்ண போகிற டாக்குமெண்ட்ஸ் 2 MBக்கும் குறைவாக இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து சப்போர்ட்டட் ஃபைல் ஃபார்மேட்ஸில் JPEG, PNG, PDF இந்த 3 ஃபார்மேட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுடைய proof of identity, proof of address டாக்குமெண்ட்ஸை பிலோ 2 MB சைஸில் JPEG, PNG R PDF ஃபார்மேட்டில் கன்வெர்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க.
அடுத்து please upload proof of identity documents. Proof of identity டாக்குமெண்ட்ஸ்க்காக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். CGHS, ECHS, ESI medical claim card issued by government. So கவர்மெண்ட்னால் வழங்கப்படுகிற CGHS, ECHS கார்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Disability ID, driving licence, medical certificate, government ID card, Indian passport, Kisan photograph passbook, mark sheet, marriage certificate, PAN card, pensioners photo card, இந்த மாதிரி இதில் கொடுத்துருக்கிற ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸை உங்களுடைய ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டிக்காக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் இதில் பேன் கார்டை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணதுமே டாக்குமெண்ட் அட்வைசரி இந்த மாதிரியான ஒரு பாப்பப் பேஜ் ஓப்பன் ஆகும். அடுத்து இதில் ஓகே பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Next view details and upload documents இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே அகைன் ஒரு பாப்பப் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் எந்த டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்ணுறீங்களோ அந்த டாக்குமெண்ட்ஸில் உள்ள நேமும் ஏற்கனவே ஆதார் கார்டில் உள்ள நேமும் மேட்ச் ஆகணுங்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அப்லோட் பண்ண போகிற டாக்குமெண்ட்ஸில் உங்களுடைய நேம் ஆதார் கார்டில் உள்ள நேம் மாதிரியே இருக்குதாங்கிறத வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் கண்டினியூ டு அப்லோட் இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த டாக்குமெண்ட்ஸை எந்த லொக்கேஷனில் வச்சுருக்கீங்களோ அந்த லொக்கேஷனை செலக்ட் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். அடுத்து இதில் ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா please upload proof of address documents. Proof of address டாக்குமெண்ட்ஸ்க்காக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Disability ID, electricity bill, gas connection bill, government ID card, Indian passport, Kisan photograph passbook, medical insurance policy, marriage certificate, property tax, ration card, இந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் இதில் ரேஷன் கார்டை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணதுமே again document advisory page open ஆகும். இதில் ஓகே பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து view details and upload documents இந்த பட்டனை பயன்படுத்தி உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் பண்ணதுக்கப்புறம் டிக்ளரேஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த டிக்ளரேஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே அகைன் ஒரு பாப்அப் பேஜ் ஓப்பன் ஆகும். Please confirm your demographic details in the documents exactly matches with your demographic details in Aadhaar. உங்களுடைய டேட்டா எல்லாமே எந்த டாக்குமெண்ட்ஸை நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்களோ அந்த டாக்குமெண்ட்ஸில் உள்ள டீட்டெயில்ஸும் ஏற்கனவே ஆதாரில் உள்ள டீட்டெயில்ஸும் சேமாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் ஓகே பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அப்பியரன்ஸ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். Dear resident, this service is free of cost till 14/9/2023. September 14 வரைக்கும் இந்த சர்வீஸை நீங்கள் ஃப்ரீயாக பயன்படுத்திக்கலாம். அடுத்து இதில் சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும். டிரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸில் சக்ஸஸ். அடுத்து இந்த அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கு டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே PDF ஃபார்மெட்டில் அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் டவுன்லோட் ஆகும். அதில் உங்களுடைய ஆதார் நம்பர், SRN number, அதாவது சர்வீஸ் ரிக்வஸ்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க.
கூடவே இன்வாய்ஸ் நம்பர், ரெக்வஸ்ட் டைப் இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்களும் ஆதார் கார்டு எடுத்து கடந்த 10 வருஷமாக எந்த விதமான கரெக்ஷனோ இல்லை அப்டேட்டோ பண்ணலை அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டில் டாக்குமெண்ட்ஸை இதே மாதிரி அப்லோட் பண்ணி அப்டேட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.